வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இது வரைக்கும் பாவங்கள்ல ஏழாம் பாவம் வரைக்கும் பார்த்தோம். அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போறது எட்டாம் பாவம். எட்டாம் பாவத்துல ஒரு எட்டாம் பாவம் என்னெல்லாம் சொல்ல வருது, அப்ப எட்டாம் பாவத்துல ஒரு கிரகம் இருந்து ஒரு தசையோ புத்தியோ நடத்தும் போது அது எந்த மாதிரியான விஷயங்களை மற்ற பாவங்களுக்கு கொடுக்குது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சாதாரணமா எட்டாம் பாவம் அப்படின்னால இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்ற அந்த மூன்று பாவங்கள்ல எட்டாம் பாவம் வந்து அதிகமான ப பன்னெண்டாம் பாவத்தை விடையும் ஆறாம் பாவத்தை விடையும் விடவும் அந்த எட்டாம் பாவம் அதிகமான தடை, தாமதம், கஷ்டங்கள் இதெல்லாம் தர்றதுங்க. ஓகேங்களா? எட்டாம் பாவம் இப்ப பாருங்க, நான் வந்து ஏழாம் பாவம் போட்டேன். ஐந்தாம் பாவம், ஆறாம் பாவம், ஏழாம் பாவம், அடுத்தடுத்து பாவங்கள் வந்து உடனே உடனே அடுத்தடுத்த நாள் போட்டுட்டே வந்தேன். ஆனா எட்டாம் பாவம் போடுறதுக்கு அப்படின்னு நானும் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன், தாமதம் ஆகிட்டே இருக்கு. ஏதோ ஒரு வேலை வந்து தாமதமாகுது. அப்ப எட்டாம் பாவம் அப்படின்னாலே தடை, தாமதம் அப்படின்றத கண்டிப்பா சுட்டி காட்டும். அந்த எட்டாம் பாவம் அது போன விஷயத்த சொல்லும். எட்டாம் பாவம் அப்படின்றது கடுமையான ஒரு ஒரு பாவத்திலிருந்து எட்டாம் பாவம் அந்த பாவத்திற்கான தடை, அந்த பாவத்திற்கான கஷ்டம், அந்த பாவத்திற்கான ஆஹ் ஒரு ஒரு அவமானம் சொல்றான். எட்டாம் பாவம் தான் அவமானம். ஓகேங்களா? அது போல எட்டாம் பாவம் அப்படின்றது ஒரு ஜாதகத்துல வலி, வேதனை, கஷ்டம், அவமானம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு பாவம். அது அந்தந்த பாவத்திலிருந்து எட்டாம் பாவம் அந்த குறிப்பிட்ட பா பாவத்திற்கு இது போல கஷ்டத்தை கொடுக்கறது. எட்டாம் பாவத்துல முக்கியமான காரகத்துவங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயுள் காரகன் அப்படின்னாலே எட்டாம் பாவம். அதுதான் நம்ம ஏழாம் பாவத்துல சொன்னோம். இந்த எட்டாம் பாவம் ஆயுள் பாவம் அப்படின்னா அதுக்கு விரய பாவம் அப்படின்றது ஏழாம் பாவம். அதனாலதான் அதை வந்து மாரகஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? அதனால ஆயுள் பாவம் அப்படின்றது ஆயுள் பாவம் எட்டாம் பாவத்தையும் சனி பகவானையும் பார்க்கணும். ஓகேங்களா? அது போல அதிர்ஷ்டம் அப்படி அதிர்ஷ்டம் அப்படின்றது குரு ஆஹ் சாரி அதிர்ஷ்டம் அப்படின்றது எட்டாம் பாவம் தான். அதிர்ஷ்டத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுவும் வந்து எட்டாம் பாவம் தான். அதிர்ஷ்டமும் எட்டாம் பாவத்துல தான் இருக்கு, கண்டமும் எட்டாம் பாவத்துல தான் இருக்கு. வலி, வேதனை, கஷ்டம், அவமானம் இது எல்லாமே எட்டாம் பாவம் தான். ஆயுள் எட்டாம் பாவம், அதிர்ஷ்டம் எட்டாம் பாவம். அப்ப ரெண்டாம் பாவம், ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் எதுக்கு எடுக்கிறோம்? ரெண்டாம் பாவம் பணம், எட்டாம் பாவம் ரெண்டாம் பாவத்து கூட சேரணும். ஐந்தாம் பாவம் அப்படின்னா அதிர்ஷ்டம் வரணும்னா உடல் உழைப்பு இல்லாம வர்றது. ஐந்தாம் பாவம் லாட்டரி, ரேஸு, அது போல உடல் உழைப்பு இல்லாம பணம் வந்தது அப்படின்னா அது ஐந்தாம் பாவம் தொடர்பானது. அப்ப ஐந்து எட்டு ரெண்டு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு நம்மளுக்கு லாபமா கிடைக்கிறது. அப்படிலாம் வந்தாதான் அது அதிர்ஷ்டமான பணம் சொல்றோம். அப்ப அதிர்ஷ்டத்துக்கு எட்டாம் பாவம் வேலை செய்யணும். அப்ப அப்புறம் வந்து எதிர்பாராமல் எதிர்பாராமல் சடனா ஒரு விஷயம் நடக்குது, எதிர்பாராத ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் எட்டாம் பாவம். எதிர்பாராமல் ஒரு வார்த்தை எதுல ஒன்னாலும் சேர்த்தலாம். எதிர்பாராம விபத்து நடக்குது, எதிர்பாராம பணம் வந்துருது, எதிர்பாராம திடீர்னு தொழில்ல பெரிய லாபம் வந்தது, ஆஹ் எதிர்பாராமல் ஒரு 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 லாட்டரி சீட் விழுந்துருச்சு நம்மளுக்கு. அப்ப எதிர்பாராமல் திடீர்னு வர்ற ஒரு விஷயம் எல்லாமே அது கெட்டதா இருந்தாலும் நல்லதா இருந்தாலும் இந்த எதிர்பாராமல் அப்படின்றது ஒரு வார்த்தைக்கு எட்டாம் பாவம் காரணம். அது நாலாம் பாவத்தை கூடனா நாலாம் பாவத்தை அப்படின்னா எதிர்பாராத விபத்து, எதிர்பாராமல் வண்டியில இருந்து விழுந்துடுறோம் அப்படின்றது. அது ரெண்டாம் பாவத்துல இருந்து ரெண்டாம் பாவத்து கூட சேர்ந்துன்னா எதிர்பாராமல் பணம் வருது அப்படின்னு. அப்ப எதிர்பாராமல் ஒரு எதிர்பாராம திடீர்னு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அங்க எட்டாம் பாவம் வேலை செஞ்சிருக்கோம். நம்ம இப்ப படுத்து ஏந்திருக்கிறோம், காலையில பார்த்தா திடீர்னு இந்த மாற்றம் இருந்திருக்கு அப்படின்னா அங்க எட்டாம் பாவத்தோட வேலை நடந்திருக்கும். எட்டாம் பாவம் இல்லாம அந்த விஷயம் திடீர்னு ஒரு விஷயம் ஆஹ் ரெகுலரா இருந்த விஷயம் திடீர்னு ஒரே நாள்ல சடனா நமக்கு தெரியாம மாறுது அப்படின்னா அங்க எட்டாம் பாவம் தான் அது காரணம். ஓகேங்களா? எட்டாம் பாவம் எதிர்பாராமல் அப்படின்ற ஒரு வார்த்தை. அதுபோல ஆப்ரேஷன் பண்ணணும், ஒரு உறுப்பு மாற்றி ஆப்ரேஷன் பண்ணணும், உறுப்பு அறுவை சிகிச்சை பண்ணணும்னா அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன், அதுதான் எட்டாம் பாவம். ஓகேங்களா? எட்டாம் பாவம் ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை. அது போல ஆராய்ச்சி பண்றாங்க, நிறைய ஆய்வு பண்றவங்களுக்கு ஆழமான, ஏன்னா காலபுருஷன் எட்டாம் பாவம். இந்த விதிகள் எல்லாமே காலபுருஷ தத்துவத்து அடிப்படையில தான். எந்த விதிகள் நீங்க படிச்சாலும் காலபுருஷ தத்துவ அடிப்படையில நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அது வழியா தான் இது எல்லாமே வேலை செய்யும். அப்ப காலபுருஷ தத்துவ அடிப்படையில எட்டாம் பாவம்ன்றது ஆராய்ச்சி. அதுபோல வந்து கடைசி கால பணம் எல்ஐசியில நம்ம போட்டு வைக்கிறது, பிஎஃப் பணம், அது இது எல்லாமே இது எல்லாமே வந்து கடைசி காலம் நம்மளுடைய நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அந்த சம்பளத்துல புடிச்சிட்டு வந்து கடைசியில கொடுப்பாங்க பாருங்க, நம்ம வேலை ஆஹ் ஓய்வு பெறும்போது கொடுக்குற பணம் இல்லை, ஓய்வூதியம், அது அதுக்காக நம்மளுக்கு நம்ம எல்ஐசி கட்டுறோம்னா அது இது எல்லாமே ஆஹ் எட்டாம் பாவத்தோட இது. அந்த நேத்து ஒருத்தர் வந்து நேத்து இல்லை முந்தா நாள் நேற்றைய முன்தினம் ஒருத்தர் வந்துட்டாங்க. அவங்க வந்து எல்ஐசி ஏஜென்டா இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டாம் பாவத்தோட எட்டாம் பாவம் கனெக்ட் ஆயிருக்கு. அங்க ஆறாம் அதிபதியும் இருக்கிறாரு, பத்தாம் அதிபதி தொடர்பு இருக்கிறாங்க. அப்ப இந்த எட்டு ரெண்டு ஆறு எட்டு அவங்க வந்து எல்ஐசி ஏஜென்டா இருக்கிறாங்க. பெரிய லெவல்ல செய்யறாங்க. அவங்க பெரிய லெவல்ல எல்ஐசி ஏஜென்டா இருக்காங்க. எல்ஐசி ஏஜென்ட் அப்படின்னு சரி எட்டாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்ப ரெண்டு ஆறு பத்து கூட எட்டாம் பாவம் அவங்களுக்கு சம்மந்தப்பட்டிருந்தது. அது போல எல்ஐசி அப்படின்றது எட்டாம் பாவத்தை தான் குறிக்கும். அப்புறம் ஒருத்தவங்களை உயில் சொத்து அப்படின்றது எட்டாம் பாவம். உயில் சொத்து அப்படின்றது எட்டாம் பாவத்தை பார்த்து தான் சொல்லணும். ஆறாம் பாவம்ன்றது சின்ன கடன். அந்த கடன் பெருசா ஆயிடுச்சு அப்படின்னா அது எட்டாம் பாவம். ஆறாம் பாவம்ன்றது சின்ன கடன், அந்த கடன் பெருசாயிடுச்சுன்னா எட்டாம் பாவம். ஆறாம் பாவம்ன்றது சின்ன பிரச்சனை, எட்டாம் பாவம்ன்றது பெரும் பிரச்சனை. ஆறாம் பாவம்ன்றது சின்ன நோய், எட்டாம் பாவம் பெரிய நோய். அது போல ஆறாம் பாவத்தோட வளர்ச்சி அப்படின்றது எட்டாம் பாவத்தோட சொல்லலாம். அதை வட்டிக்கு வட்டி கட்டுறது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த நோய் வந்து பெருசா ஹாஸ்பிட்டல்ல போய் குணப்படுத்து போய் ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்டோம் குணமாயிடுது அப்படின்னா அது ஆறாம் பாவம். குணமாகல அது நோய் வளர்ந்துட்டு இருக்குன்னா அது எட்டாம் பாவம். ஹாஸ்பிட்டல்லே போய் <clears throat> தங்கி ட்ரீட்மெண்ட் பார்த்தா அது பன்னெண்டாம் பாவம். ஓகேங்களா? அப்படியே எடுத்துக்கலாம்.
அது போல வந்து தற்கொலை எண்ணத்தை, தற்கொலை எண்ணம் அப்படின்றது க கண்டிப்பா தற்கொலைன்றது மூணாம் பாவம். அந்த தற்கொலை எண்ணத்தை கொடுக்கறது வந்து அந்த எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படின்றது தற்கொலை அப்படின்றதும் எடுத்துக்கலாம். அப்ப ஆஹ் ஒரு விபத்து அப்படின்றதும் எட்டாம் பாவம் எடுத்துக்கலாம். எட்டாம் பாவம் அப்படின்ற விபத்து, அது இந்த நீர் ராசியில இருந்தா நீரால விபத்து, நிலராசில இருந்தா வண்டி வாகனங்களால விபத்து, அது எந்த பாவத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த அந்த உறவுக்கு சொல்லலாம். ஓகேங்களா? அது போல மணல், ஜல்லி, இந்த தாது பொருட்கள் எல்லாமே எட்டாம் பாவத்தோட சேர்ந்ததுதான். ஓகேங்களா? இப்படி இந்த எட்டாம் பாவத்துல அதிகம்னா நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. நம்ம பலன் சொல்றதுக்கு இவ்வளவு போதும். நிறைய காரகத்துவங்கள் படிச்சு நம்ம ஒரு ஒண்ணு ஒவ்வொன்றுலையும் ஒரு அஞ்சு காரகத்துவங்கள் பத்து காரகத்துவங்கள் ஞாபகம் தெரிஞ்சாலே பெரிய விஷயம், நல்லா ஜோதிடம் சொல்லிடலாம் எனக்கு தெரிஞ்சு. ஓகேங்களா? அதனால ஒரு அதிகபட்சமா பத்து, ஒரு ஒரு பாவத்துக்கும் பத்து காரகத்துவம், ஒவ்வொரு கிரகத்துக்கும் பத்து காரகத்துவம் தெரிஞ்சு வச்சிருந்தாலே நல்ல பலன் சொல்லலாம், சிறப்பா பலன் சொல்லலாம். ஆஹ் இப்படி இந்த காரகத்துவங்கள் எட்டாம் பாவத்துல இப்படிதான் அந்த காரகத்துவங்களுக்கு எட்டாம் பாவம் அப்படின்னாலே வலி, வேதனை, கஷ்டம், கண்டம், அவமானம், விபத்து, ஆயுள், அதிர்ஷ்டம், எதிர்பாராமல் நடக்கிற சம்பவங்கள், கடைசி காலகட்ட பணம், எல்ஐசி, சுரங்கம் அப்படின்றது எட்டாம் பாவங்க. சுரங்கம், ஆராய்ச்சி, அதெல்லாம் வந்து எட்டாம் பாவம். உயில் சொத்து எட்டாம் பாவம்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்ப இது வந்து எந்த பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் அப்படின்னா அதையும் வச்சு சொல்லலாம். ஒன்பதாம் பாவம் அப்படின்றதுக்கு பன்னெண்டாம் பாவம். அப்ப ஒன்பதாம் பாவம் அப்படின்ற இடத்துக்கு தந்தையாருக்கு விரய பாவம். இது தந்தையாருக்கு விரய பாவம் அப்படின்னு எடுத்துக்கலாம். எட்டாம் பாவம் இயங்கும் போது தந்தையாருக்கு விரயம் அப்படின்னு எடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவம் ஆன்மீகம், ஆன்மீகம் சார்ந்தது. எட்டாம் பாவம் இயங்கும் போதெல்லாம் பாருங்க, எல்லாருக்கும் அந்த அந்த கோயிலுக்கு போகணுன்ற எண்ணமே வராது. அந்த எல்லாமே பெரும்பாலும் வந்து ரெகுலரா ஆஹ் கடவுள் சாமி அப்படின்னு கோயிலையே போயிட்டு இருக்காங்க அப்படின்னா எட்டாம் பாவம் இயங்கும் போது அந்த கோயிலுக்கு போகணுன்ற எண்ணம் வராது, அது தோணாது. அது போல அந்த அந்த எண்ணத்தை வந்து குறைக்கும். ஏன்னா ஒன்பதாம் பாவத்துக்கு அது வந்து பன்னெண்டாம் பாவமா இருக்கிறதால ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கட்டுப்படுத்துது, இல்ல தடை பண்ணுது அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? ஒன்பதாம் பாவம் வெளிநாடு, வெளிநாட்டுக்கு போறதுல தடை இருக்கு அப்படின்னா அது எட்டாம் பாவம். ஓகேங்களா? ஒன்பதாம் பாவம் வெளிநாடு, வெளிநாடுக்கு போறது தடை பண்றது அப்படின்றது எட்டாம் பாவம். இப்படி இந்த எட்டாம் பாவம் அப்படின்றது இவ்வளவு, அந்த எந்த பாவத்துக்கு அது பன்னெண்டாம் பாவம் அப்படின்றத அதையும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ அந்த எட்டாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் ஒரு புத்தியை நடத்துது அப்படின்னா அது எந்தெந்த பாவத்துக்கு என்ன மாதிரியான விளைவை கொடுக்கும் அப்படின்றத நம்ம ஒரு சார்ட்ல பார்க்கலாம். ஓகேங்களா? எட்டாம் பாவம் ரொம்ப வந்து கஷ்டமான பாவம் இல்லை, ஆனா அதுல இருக்கிறது நம்மளுக்கு எட்டாம் பாவம் அப்படின்னா அது மற்ற உறவுகளுக்கு எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பாருங்க.
லக்கணத்துக்கு எட்டாம் பாவம்னா இந்த இந்த பாவம் தான். எட்டாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம், ஏதோ ஒரு கிரகம் வேலை செய்யுது, ஒரு சூரியன் வச்சுங்க. லக்கணத்துக்கு எட்டாம் பாவத்துல இருந்து சூரியன் வந்து ஒரு புத்தி நடத்துது. அந்த சூரியன் புத்தி நடக்கும்போது சூரியன் எட்டாம் பாவம். அப்ப இப்ப சூரியன் இயங்கும் போது எட்டாம் பாவம் இயங்கும். பொதுவா அந்த சூரியன் வந்து எட்டாம் பாவத்தை இயக்குது. அப்ப எட்டாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா அந்த அந்த காலகட்டத்துல சிறப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப அது வந்து ஆஹ் ரெண்டாம் பாவத்துக்கு எந்த பாவமா இருக்கு? ரெண்டாம் பாவத்துக்கு ஏழாம் பாவமா இருக்கு. ரெண்டாம் பாவம் அப்படின்ற இந்த இடத்துக்கு இது நேரா ஏழாம் பாவமா இருக்கு. இந்த ரெண்டாம் பாவம் இது இதுக்கு நேரா ஏழாம் பாவமா இருக்கு. அப்ப ரெண்டாம் பாவம் சார்ந்த விஷயங்களுக்கு அது வந்து ஏழாம் பாவமா இருக்கு. அப்ப ரெண்டாம் பாவத்துக்கு பாதிப்பை கொடுக்கல. ரெண்டாம் பாவத்துக்கு ஏழாம் பாவமா இருக்கிறதால ரெண்டாம் பாவம் குடும்பத்துல உள்ள உறவுகளுக்கு யாருக்காவது திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புன்னு சொல்லலாம். நம்ம குடும்பம் ரெண்டாம் இடம் நம்மளுடைய குடும்பம் அப்படின்னு சொல்றோம். அந்த குடும்ப உறவுகளுக்கு திருமணம் ஆகிற நேரமா இருக்கும். இல்ல அவங்களுக்கு வந்து ஏழாம் பாவம் அப்படின்றது கூட்டு தொழில் செய்யறது அப்படின்றத நம்ம ஏழாம் பாவ காரகத்துவத்துல அந்த ரெண்டாம் பாவத்துக்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததா மூணாம் பாவத்துக்கு. இது மூணாம் பாவத்துக்குன்னு எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து ஆறாம் பாவமா வரும். மூணாம் பாவத்துக்கு இது ஆறாம் பாவமா வருதா? அப்ப மூணாம் பாவம் மூணாம் பாவம்ன்றது சகோதர உறவு, மூணாம் பாவம் நம்மளுடைய கம்யூனிகேஷன், மூணாம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய மாமனார். அப்ப மூணாம் பாவ உறவுக்கு அப்படி எல்லாமே மூணாம் பாவம் அப்படின்றது நம்ம கம்யூனிகேஷனால பிரச்சனை, அதனால வந்து ஒரு கஷ்டம் வர்றது. ஆஹ் அப்படி இல்லைன்னா மூணாம் பாவம் மாமனாருக்கு உடல்நிலை பாதிப்பு, தம்பிக்கு கடன், இல்ல தம்பியால கடன், இப்படி எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு மூணாம் பாவத்திற்கு அது வந்து ஆறாம் பாவமா இருக்கிறதால. ஓகேங்களா? அப்ப நம்மளுக்கே எட்டாம் பாவம் வேலை செய்யும்போது மூணாம் பாவம் தான் அந்த தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்மளுக்கு நோய் வரலாம். ஏன்னா எட்டாம் பாவம் அப்படின்றது நோயும் குறிக்கும். ஏன்னா ஆறாம் பாவத்தோட வளர்ச்சி. மூணாம் பாவம் வந்து அந்த தொண்டை இஎன்டின்னு சொல்றோம்ல, அது சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது நம்மளுக்கு எட்டாம் பாவம் வேலை செய்யும் போது வரலாம். ஏன்னா மூணாம் பாவத்திற்கு ஆறாம் பாவமா இருக்கிறதால அப்படி எடுத்துக்கலாம். அடுத்து நாலாம் பாவத்துக்கு அது திரிகோண பாவம். நாலாம் பாவத்திற்கு இது அஞ்சாம் பாவங்க. எப்பயுமே எட்டாம் பாவம் வேலை செய்யும் போது எதுவுமே தடை கஷ்டம் இல்லாம எட்டாம் பாவம் வேலை செய்யும் போதும் வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், இதெல்லாம் செய்யலாம். ஆனா பேராசையை குறைச்சிக்கிட்டு வாங்கணும். பெருசா எதிர்பார்ப்போட நம்மளுக்கு, ஏன்னா ஒரு பாவத்தோட திரிகோண பாவம் அந்த வேலையை செய்யுன்றோம். நாலாம் பாவத்தோட திரிகோணம் எட்டாம் பாவமும் பன்னெண்டாம் பாவமும். அப்ப நாலாம் பாவம் வேலை செய்யும் போதும் சரி, எட்டாம் பாவம் வேலை செய்யும் போதும் பன்னெண்டாம் பாவம் வேலை செய்யும் போதும் நம்ம வீடு கட்டலாமா, வண்டி வாங்கலாமா, நாலாம் பாவ வேலை எல்லாமே செய்யலாம். செய்யும் போது அந்த எட்டாம் பாவம் அப்படின்றது நம்மளுக்கு பேராசையை கொடுக்கும். பேராசை அப்படின்றது எட்டாம் பாவத்துலதான் இருக்குங்க.
சரி பாத்துக்கலாமே, நம்மளால முடியாத கடன் வாங்கி இதையும் செஞ்சிடும் அப்படின்னு நம்ம அதிகப்படியா செஞ்சுட்டு அதனால கஷ்டப்படுவோம். அப்ப பேராசையை குறைச்சிக்கிட்டு நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுக்கு தகுந்தபடி வீடு வாங்க கட்டுறதோ வண்டி வாகனம் வாங்குறதோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டா அப்படின்னா அந்த எட்டாம் பாவத்தால நம்ம நாலாம் பாவத்தை இயக்கிறது அப்படின்றது பெரிய பாதிப்பை தராது. அதனால எட்டாம் பாவம் இயங்கும் போது யாராரும் வந்து வண்டி வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்டாங்களா தாராளமா செய்யலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுக்கு தகுந்தபடி செய்யுங்க, பேராசை குறைச்சிக்கிட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப நாலாம் பாவத்துக்கு திரிகோண பாவம்ன்றதால அது சிறப்பா வேலை செய்யும். ஐந்தாம் பாவத்துக்கு நாலாம் பாவம், ஐந்தாம் பாவத்திற்கு அது நாலாம் பாவமா இருக்கு. அப்ப ஐந்தாம் பாவத்திற்கு நாலாம் பாவம்ன்றது ஐந்தாம் பாவம் நம்மளுடைய குழந்தைகள். அப்ப நம்மளோட குழந்தை நம்மளுடைய ஒரு குறைஞ்ச வயசு உள்ள ஜாதகரா இருந்தா அவங்க தாத்தா, அவங்க தாத்தாவுக்கு வீடு கட்டுற அமைப்பு, சொத்து வாங்குற அமைப்பு அப்படின்னு இருக்குன்னு சொல்லலாம். இல்ல நம்ம குழந்தை வெளிநாட்டுல இருக்கிறாங்களா, நம்மளோட மகன் மகள் அவங்களுக்கு வந்து வீடு கட்டுற அமைப்பு இருக்குதான்னு கேட்டா நம்மளுக்கு எட்டாம் பாவம் இயங்கும் போது அவங்க வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் பாவத்திற்கு நாலாம் பாவம் நல்ல பாவமா தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து ஆறாம் பாவத்திற்கு மூணாம் பாவம், ஆறாம் பாவத்திற்கு மூணாம் பாவம், இது ஆறாம் பாவம். அந்த ஆறாம் பாவத்திற்கு மூணாம் பாவமா இருக்கிறதால இந்த ஆறாம் பாவம் நம்ம கண்டிப்பா மூணாம் பாவம் அப்படின்றது நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம். ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி, அந்த பாவத்தோட ஒரு பாவத்தோட மூணாம் பாவம்ன்றது அந்த பாவத்தோட வளர்ச்சின்னு சொல்றோம். அப்ப ஆறாம் பாவம் அப்படின்றது சின்ன நோய், கடன், பிரச்சனை அதெல்லாம் சொல்றோம். அப்ப அந்த ஆறாம் பாவத்தோட வளர்ச்சியா இருக்கு. அப்ப அது வந்து அது அடுத்த கட்டத்துக்கு கடன் அதிகமாகிறதோ, நோய் வந்து அடுத்த கட்ட ட்ரீட்மெண்ட் போறதுக்கோ, பிரச்சனை பெருசாகிறதுக்கான வாய்ப்பை சொல்லும். ஆறாம் பாவம்ன்றது தாய் மாமா, அவரு வந்து இடம் மாறுறது, அம்மாவுக்கு தம்பின்னு சொல்றோம், சித்தின்னு சொல்றோம். அவங்க இடம் மாறுறதுக்கான வாய்ப்பு, அவங்க ஒரு பொருளை விற்கணும்னா இந்த காலகட்டத்துல விற்கலாம் அப்படின்னு சொல்றோம். அது போல உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வர்றதுக்கான நேரம் எட்டாம் பாவம். உத்தியோகத்தை விட்டுடலாமா, உத்தியோகத்துல பிரச்சனை இருக்கு. ஏன்னா ஆறாம் பாவத்துக்கு மூணாம் பாவம்ன்றதால உத்தியோகத்துல மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பையும் சொல்லும். ஏன்னா ஆறாம் பாவத்துக்கு மூணாம் பாவம்ன்றதால. ஏழாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம், அந்த எட்டாம் பாவம் தான் அப்படின்னு தான் நம்மளுடைய வரதட்சணை அப்படின்றது எட்டாம் பாவம் தாங்க. ஏழாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் மனைவியால வர்ற பணம். அப்ப எட்டாம் பாவம்ன்றது மனைவியோட பணம், அடுத்தவங்களுடைய பணம் எல்லாமே எட்டாம் பாவம். எட்டாம் பாவம்னாலே அடுத்தவங்களுடைய பணம் அது. அது ஏழாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவமா வர்றதால மனைவியோட வருமானம், மனைவியோட பணம் அதை பத்தி சொல்லலாம். அப்புறம் எட்டாம் பாவத்தை பார்த்து தான் மனைவியோட வருமானம் பணத்தை சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாம் பாவத்திற்கு பன்னெண்டாம் பாவம். இந்த ஒன்பதாம் பாவத்திற்கு பின்னாடி இருக்கிறதால ஒன்பதுக்கு இது பன்னெண்டு. ஓகேங்களா? ஒன்பதுக்கு பன்னெண்டா இருக்கிறதால இந்த ஒன்பதாம் சா பாவம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் இது வந்து ஆஹ் தடையை கொடுக்கும். அப்போ ஒன்பதாம் பாவம் அப்படின்றது நம்ம முன்னாடி சொன்னோம் தந்தையா இருக்கு, அது வந்து விரைய பாவம். எட்டாம் பாவம் இயங்கும் போதுதான், இல்ல ஆஹ் எட்டாம் பாவத்துல இருக்கிற கிரகத்தோட நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் இருந்தாலும் அந்த நட்சத்திர சாரம் வாங்கின கிரகம் எட்டாம் பாவத்துல இருந்தாலும் அப்பாவுக்கு விரைய காலமா இருக்கும்.
ஓகேங்களா? அது அப்பாவுக்கு விரைய காலம். ஒன்பதாம் இடம்ன்றது ஆன்மீகம், ஒன்பதாம் பாவம்ன்றது வெளிநாடு, இதுக்கெல்லாம் தடையை கொடுக்குற காலமா இந்த எட்டாம் பாவம் இருக்கும். எட்டாம் பாவம்ன்றது பொதுவா வந்து மறைஞ்சிருந்தாலே வெளிநாடு தான் சொல்றோம். ஆனாலும் எட்டாம் பாவம் இயங்கும் போது வெளிநாடு போனா கொஞ்சம் நம்ம பொறுத்துக்கிட்டு இருக்கணும், நம்மளுக்கு கஷ்டமா தான் இருக்கணும். அங்க போய் நம்ம இங்க இருந்த போல இல்லை எனக்கு பிடிக்கல அப்படின்னு போய் ரெண்டு மாசத்துல வந்துருவாங்க. அப்படி வரக்கூடாது. எட்டாம் பாவம் இயங்கும் போது வெளிநாடு போனா கொஞ்சம் தாக்கு பிடிச்சி தான் இருக்கணும், கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். அடுத்து பத்தாம் பாவம். பத்தாம் பாவத்திற்கு அது வந்து பதினோராம் பாவம் தான். அது வந்து தொழில் அப்படின்றதுக்கு லாபஸ்தானம் தான். அதனால எட்டாம் பாவம் இருக்கும்போது பேராசை இல்லை அப்படின்னா தொழிலுக்கு அது வந்து பதினோராம் பாவம். பத்தாம் பாவத்திலேருந்து எடுத்தீங்கன்னா இப்படியே வந்தீங்கன்னா பதினோராம் பாவம். ஓகேங்களா? அப்ப பத்தாம் பாவத்துக்கு லாபஸ்தானமா தான் இருக்கு. பேராசை குறைச்சிக்கிட்டா அது லாபமா வேலை செய்யும். ஓகேங்களா? அடுத்தது பதினோராம் பாவம். பதினோராம் பாவத்துக்கு அது வந்து பத்தாம் பாவமா இருக்கும். பதினோராம் பாவம்ன்றது நம்மளுடைய மூத்த சகோதரம், பதினோராம்ன்றது நம்மளுடைய மருமகன் மருமகள் வந்து பதினோராம் பாவம் நம்மளுடைய திருப்தி. அப்ப அவங்க தொழில் ஆரம்பிக்கிறது அப்படின்றது பதினோராம் பாவத்தோடைய உறவு தொழில் ஆரம்பிக்கிறது அப்படின்றது நல்லா இருக்கும். பதினோராம் பாவ உறவுல ஒரு கர்மம் நடக்கிறதுக்கு பதினோராம் பாவத்துக்கு பத்தாம் பாவம் அந்த குடும்பத்தோட நம்ம மருமகன் மருமகள் குடும்பத்துல ஒரு கர்மா நடக்கிறதுக்கான வாய்ப்பு, நம்மளுடைய அண்ணன் குடும்பத்துல ஒரு கர்மா நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நம்மளுக்கு எட்டாம் பாவம், அவங்களுக்கு பத்தாம் பாவமா இருக்கிறதால. பன்னெண்டாம் பாவத்திற்கே வந்து அது வந்து திரிகோண பாவம். பன்னெண்டாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம் அப்படின்றதால ஆஹ் பன்னெண்டாம் பாவம் முன்னாடியே சொன்ன அது ஒரு பாவத்தோட திரிகோண பாவம் அந்த பாவத்தை இயக்கும் அப்படின்னும் போது வெளியூர் வெளிநாடு போறது அப்படின்றது பன்னெண்டாம் பாவத்துக்கு இருந்தாலும் அது ஒன்பதாம் பாவத்துக்கும் அது தடை பண்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். நாலாம் பாவத்துக்கு திரிகோண பாவம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு வச்சுட்டு இருக்கணும். ஏன்னா நாலாம் பாவமும் எட்டாம் பாவமும் உள்ளூரை சொல்லும். ஓகேங்களா? உள்ளூர் அப்படின்றது நாலாம் பாவம், எட்டாம் பாவமும் உள்ளூர் தான் சொல்லுங்க. பன்னெண்டாம் பாவம் நம்மளுக்கு விரய பாவம் அப்படின்றதால நம்ம வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அதனால பன்னெண்டாம் பாவம் இயங்கும் போது வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், ஆனா பேராசையை குறைச்சிக்கிட்டு செய்யலாம். அதனால தான் பன்னெண்டாம் பாவம் இயங்கும் போது ஒரு சுப விரயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலுமே சுப விரயம் பண்ணா உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பன்னெண்டாம் பாவத்துக்கு அது ஒன்பதாம் பாவமா இருக்கிறது, பன்னெண்டாம் பாவ காரகத்துக்கு எந்த வகையில பாதிப்பும் தராது அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்படி இந்த எட்டாம் பாவம் அப்படின்றது ஒவ்வொரு பாவத்துக்கும் இப்படி வேலை செய்யுது. அப்ப நீங்க உங்க ஜாதகத்துல ஒரு பாவம் இயங்கும் போது உங்களுக்கு அது எப்படி வேலை செய்யுது, மற்ற உறவுகளுக்கு எப்படி வேலை செய்யுது அப்படின்னு நீங்க பார்க்கணும். அப்பதான் நம்ம ஜோதிடத்தை அடுத்த லெவலுக்கு நம்ம பார்க்க முடியும், நம்ம துல்லியமா பலனை சொல்ல முடியும். அப்ப அந்த கிரகத்தை மட்டும் பார்க்காம அதுக்கு சாரம் கொடுத்த கிரகம் இப்ப இப்ப சூரியன் இங்க இருக்குன்னு சொல்லிட்டோம். அப்ப சூரியனுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் இதுக்கு சப்போர்ட் பண்ற பாவத்திலே சூரியன் வந்து ஆஹ் இங்க வந்து ஒரு புதன் சாரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சூரியன் புதன் சாரத்துல இருக்கு. புதன் வந்து இங்க பாருங்க, இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம். அப்ப அந்த அந்த விஷயத்த வந்து அந்த எட்டுல இருக்கிற சூரியன் ஆறாம் அதிபதியோட சாரம் பெற்றிருக்காரு அப்படின்னும் போது அது இன்னும் கொஞ்சம் பெரிய பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்ப எட்டுல இருக்கிற கிரகம் வேற ஏதாவது சாரம் பெற்றிருந்து அப்படின்னா சனி பகவானுடைய சாரம் இருக்கு. சனி பகவான் வந்து உங்களுக்கு ஆஹ் இது கட்டுப்படுத்துற இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா அந்த ஓரளவு அந்த தாக்கம் குறையும். ஓகேங்களா? எட்டாம் அந்த பாவத்தோடைய திரிகோண பாவத்துல இல்ல மூணு பதினொன்னு பாவத்துல அந்த பாவம் அப்படின்றது வளர்ச்சியா இருக்கும், இல்ல அடுத்த கட்டத்துக்கு வளரும் எப்பயுமே. அதனால ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்கு, அதுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் எப்படி அதுக்கு சப்போர்ட் பண்ற இடத்துல இருக்கா, அதை வந்து தடை பண்ற இடத்துல இருக்குதான்னு பார்க்கணும். நல்லதா நல்ல பலனா இருந்தாலும் கெட்ட பலனா இருந்தாலும். ஓகேங்களா? இது போல நம்ம ஒவ்வொரு பாவத்துக்கும் அந்த பாவத்தோட காரகத்துவம் முக்கியமா நிறைய நம்ம பலன் சொல்லணும் அப்படின்னா காரகத்துவங்கள் அப்படின்றது நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப காரகத்துவங்கள் தெரிஞ்சு வச்சீங்கன்னா அவங்க எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கான காரகத்துவம் எந்த பாவத்தை பார்க்கணும், எந்த கிரகத்தை பார்க்கணும்னு தெரியும். அப்ப கிரக காரகத்துவம் பாவ காரகத்துவம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கும் போது அது எப்படி இயங்க போகுது அப்படின்றது அந்த ராசியோட தன்மை. சரம் சிரம் உபயம் அப்படின்னா அப்படி எப்படி இயங்குது, நீர் நெரு நீர் நெருப்பு நிலம் காற்றுனா அது எப்படி இயங்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப தெரிஞ்சு வச்சிருக்கும் போது நல்லா சிறப்பா நம்ம பலனை சொல்லலாம். ஜோதிடம் ரொம்ப ரொம்ப ஈஸி, மகா எளிமை. அதனால சிறப்பா பலனை சொல்லலாம். இது போல நீங்க பொறுமையா எடுத்து ஆய்வு பண்ணுங்க. எடுத்த உடனே நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்காதீங்க. சின்ன சின்னதா நீங்க ஒரு ஒரு விஷயமா சேர்த்துட்டு வச்சீங்கன்னா உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்துடும். எதை வந்தாலும் எழுதி வைங்க. எழுதி வச்சு அதை நீங்க அப்ளை பண்ணி பாருங்க உங்களுக்கு ஜாதகம், உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்துல. அப்பதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அடுத்த கட்டத்துல நம்ம விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். ஏன் இந்த ஜாதகத்துல இந்த விஷயம் வேலை செஞ்சுது, ஏன் இந்த ஜாதகத்துல இது வேலை செய்யலாம் அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். அதனால ஜோதிடம் எந்த விஷயத்தையும் மனப்பாடம் பண்ணி கத்துக்க முடியாது. ஜாதகத்தை நீங்க எதை எந்த ஜாதகம் பார்த்தாலும் இந்த ஜாதகம் வந்து இதுக்காக வந்தது, இதுக்கு இப்படிதான் பலன் சொன்னோம் அப்படின்னு ஒரு சும்மா நோட்ஸ் சின்னதா எழுதி வைங்க. அப்ப எந்த இன்னைக்கு வந்ததுக்கான ஜாதகம் என்ன, இதுக்கான காரணம் என்ன, இவங்க இந்த பதில் சொன்னா, நாம இந்த பதில் சொன்னா அவங்க இதுக்கு சொன்னாங்க இந்த பதில், அப்ப அவங்க சொன்ன விஷயம் இந்த ஜாதகத்துல எப்படி எல்லாம் வேலை செஞ்சிருக்கு, அந்த ஜாதகம் சார்ந்து ரெண்டு மூணு தகவலை அவங்க கிட்ட கேட்டு வச்சுங்க. இந்த ஜாதகத்துல வேற ஏதாவது முக்கியமான நிகழ்வுகள் இருந்தா, எப்ப திருமணம் ஆச்சு, ஏதாவது விபத்து ஆச்சுதா, எப்ப குழந்தை பிறந்தது, ஏதாவது முக்கியமான நிகழ்வுகள் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொன்னா சில பேர் சொல்லுவாங்க. அதை நம்ம குறிப்பிட்டு வச்சு அது எப்ப நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்படி நம்ம ஆய்வு பண்ணும்போது தான் அடுத்த கட்டத்துக்கு வளர முடியும். நீங்க படிச்சுட்டு இருக்குங்க அப்படின்னா நிறைய பேர்கிட்ட படிச்சுட்டே இருக்க வேண்டியதான். இவர்கிட்ட படிச்சோம், திரும்ப இன்னொரு ஆசிரியர்கிட்ட படிச்சோம், இன்னொரு குருமார்கிட்ட படிச்சோம் அப்படின்னு படிச்சுட்டே போயிட்டே இருக்க வேண்டியதான். ஓரளவு அந்த பேசிக்கான விஷயம் தெரிஞ்சிடுச்சு, ரூல் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா அதை வச்சு நம்ம அடுத்த கட்டத்துக்கு எப்படி வளர்க்கணும் அப்படின்றத உங்களுடைய ஆய்வுல தான் அது வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்க்க முடியும். படிச்சுட்டு இருந்தா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்க மேல வந்து புகுத்துவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவாங்க. ஆனா அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா நீங்க உங்களுக்கு இது வரைக்கும் தெரிஞ்ச விஷயத்த அந்த காலபுருஷ தத்துவத்தையும் வச்சுக்கிட்டு அது எப்படி வேலை செஞ்சுது அப்படின்றத நீங்க ஆய்வு பண்ணும்போது தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வளர முடியும். அதனால நிறைய பக்கம் படிக்கிறத குறைச்சிங்க, படிச்ச விஷயங்களை ஆய்வு பண்ணி பாருங்க. ஏன்னா நான் வந்து நிறைய பக்கம் படிச்சேன், படிச்சுட்டு ஆனா கடைசியில என்ன பிரச்சனை அப்படின்னா நான் அந்த படிச்ச விஷயத்த ஆய்வு பண்ணும்போது தான் அந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு நம்ம ஆய்வு பண்ணாதான் நம்ம விஷயத்த வந்து சொல்ல முடியும். அவங்க சொல்லி கொடுத்த போலே ஜாதகம் வரல.
எந்த குருமார்ட்ட சொல்லி கொடுத்த போலையும் Jathgam வரல. ஆனா நாம ஒவ்வொரு Jathgam ஒவ்வொரு மாதிரி வருது. அப்ப அதனால படிச்ச விஷயங்களை வந்து நம்ம நிறைய படிச்சுட்டு இருந்தா படிச்சுட்டே இருக்கணும். அதனால படிச்ச விஷயங்களை ஆய்வு பண்ணி பாருங்க, அப்ளை பண்ணுங்க. அப்பதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வளர முடியும். இது போல பயனுள்ள வீடியோ நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல விதிகளோட கொடுத்துருக்கோம். அதான் நம்மகிட்ட ஒரு விதிகளோட எளிமையா இப்படி இருந்தா இப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற விதிகளோட தான் ஒவ்வொரு ஆஹ் பதிவும் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு புரியிற அளவுக்கு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். உங்களுக்கு பயனுள்ள விஷயம் நீங்க பார்க்கும்போது இன்னும் அதை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புது புது விஷயங்களும் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்ச நாலேஜ் அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது கடவுள் நம்மளுக்கு புது புது விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதுபோல நம்ம நிறைய வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் இப்ப வந்து வர்ற மார்ச் ஆறாம் தேதி திருமண வாழ்க்கையும் ஏழாம் பாவமும் அது அப்படின்ற வகுப்பு, அதாவது திருமண வாழ்க்கையை சார்ந்து எல்லா கேள்விகளுக்குமான பதில் அந்த வகுப்புல கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச வகையில நான் மற்ற குருமார்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட விஷயங்கள், என்னுடைய அனுபவத்துல வந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து அந்த வகுப்புல நம்ம சொல்ல போறோம். இதுக்கு முன்னாடி ஆஹ் எடுத்திருக்கோம். இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் ஆறு பேட்ச் அந்த வகுப்பு எடுத்திருக்கோம். இது ஏழாவது பேட்ச் இந்த வகுப்பு. அதனால இந்த வகுப்புல கலந்துங்க, ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் சொல்லுங்க. அதாவது மார்ச் ஆறுல இருந்து ஆறாம் தேதியில இருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஆஹ் டெய்லி வந்து இரவு ஒன்பது ஏழு டு எட்டு மணிக்கு நடக்கும். எட்டு மணின்றது ஒன்பது மணி வரைக்கும் கூட ஆகலாம். ஓகேங்களா? ஆனா வகுப்பு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ரொம்ப எளிமையா உதாரண ஜாதகங்களை போட்டு விளக்கத்தோட தான் சொல்ல போறோம். அதனால கலந்துங்க. Jathgam படிக்கணும்னாலும் ஜோதிடம் உங்களுக்கு யாராவது பார்க்கணும்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து அப்படின்ற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். கால் பண்ணியும் நம்மகிட்ட பேசிக்கலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.